சிறகடிக்க ஆசை நாளைக்கான பிரமல கிருஷ்ணோடைய பாட்டி காணுன்னு தெரிஞ்சதுமே முத்து மீனாவும் கிருஷ்ண தன்னுடைய வச்சு வளர்க்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஆனா விஜயாவோ இந்த குழந்தை இந்த வீட்டுல இருந்தா நான் இருக்க மாட்டேன், இவளை முதல்ல எங்கேயாவது அனாதை ஆசிரமத்துல எங்கேயாவது கொண்டு போய் சேர்த்து விட்டுருங்கன்னு சொல்லிட்டு வீட்டுல பயங்கரமா சண்டை போடுறாங்க. ஒரு பக்கம் ரோஹிணி கிருஷ்ண இது மாதிரிலாம் பேசுறத நினைச்சு பயங்கரமா வருத்தப்படுறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரோஹிணி ரொம்பவே பயந்து போறாங்க. கிருஷ் இங்க இருந்தானா நம்ம சீக்கிரமாவே வீட்டுல மாட்டிப்போம்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்து போறாங்க. முத்துவும் மீனாவும் முடிவெடுக்கிறாங்க. கிருஷ்ண நம்மளுடைய குழந்தைய நம்ம தத்தெடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அண்ணாமலை எல்லாருக்கிட்டையும் இந்த முடிவை சொல்றாங்க. ஆனா அண்ணாமலை ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. விஜயாவோ பயங்கரமா கோவப்படுறாங்க. அது மாதிரி நீங்க தத்தெடுத்து வளர்க்குறா இருந்தா முதல்ல நீங்க இந்த வீட்டை விட்டு வெளில போயிட்டு வேற எங்காவது வச்சு வளர்த்துக்கோங்க, இந்த வீட்டுல அந்த குழந்தை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. முத்துவோ இது இந்த வீட்டுல எங்க அப்பாவுக்கும் பங்கு இருக்கு, அதனால என்ன நீங்க வீட்டை விட்டு வெளில போகணும்னு சொல்ல முடியாது, அதனால எனக்கு பிடிச்ச மாதிரி அந்த குழந்தைய நாங்க தான் தத்தெடுத்து வளர்ப்போம்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியா சொல்லிடுறாங்க. ரோஹிணியோ தன்னுடைய குழந்தை முத்து மீனாவும் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க தத்தெடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அதை எப்படியா தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க.